வணக்கம் மக்களே, தினமும் வேர்க்கடலை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ எடை இழப்பு முதல் நோய் எதிர்ப்பு சக்தி வரை அவ்வளோ நன்மை இருக்குங்க. தினமும் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிடலாம். ஸோ அதை நம்ம எப்படி சாப்பிடலாம், எப்படியெல்லாம் எடுத்துக்கணும் நமக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும் அப்படின்றத தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த சிற்றுண்டி. சிலர் வேக வைத்து, சிலர் வறுத்து, சிலர் கடலை மிட்டாய் அப்படின்னு வந்து பல்வேறு வடிவங்களை நம்ம சேர்த்துக்கொள்வோம். மேலும் நம்ம அடிக்கடி சாப்பிடக்கூடிய மிக்சர் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டு நம்ம பார்த்துருப்போம். உண்மையாலே வேர்க்கடலை வந்து ஒரு புரோட்டீன் நிறைந்த ஒரு விஷயமாக வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேர்க்கடலை வந்து மோனோ அன்சாச்சுரேட், பாலி அன்சாச்சுரேட் கொழுப்புகளின் வளமான ஒரு மூலமாகும். அவை வந்து உடலுக்கு ஆரோக்கியமான மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களாக வந்து கருதப்படுது. ஸோ கார்போஹைட்ரேட் வந்து குறைவா இருந்தாலும் தாவர புரதங்கள் நிறைஞ்சிருப்பதனால எந்த ஒரு உணவு முறையும் பின்பற்றவர்களுக்கு வேர்க்கடலை புரதத்தின் சிறந்த ஒரு ஆதாரமா அமைகிறது. ஸோ வேர்க்கடலையில் vitamin E, vitamin B1, vitamin B3 மற்றும் வைட்டமின் B9 மற்றும் மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெஸ்பெரஸ்ட்ரோல், பினோலிக் அமிலம், ஃபிளவனாய்டுகள், அதுக்கப்புறம் கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜினைன் மற்றும் பைட்டோரெஸ்டான்கள் போன்ற சேர்மங்களுடைய சிறந்த ஆதாரமாக வேர்க்கடலை வந்து இருப்பதா சமீபத்திய ஆய்வுகள் காட்டுகின்றன. இவை அனைத்தும் அபரிவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வந்து வழங்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வந்து நம்ம வறுத்தல், பொரித்தல் இதெல்லாம் சாப்பிட்றதை விட்டுட்டு வேக வைத்தல், இல்லைன்னா பச்சையான வேர்க்கடலையோ சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேர்க்கடலையில கார்போஹைட்ரேட்டுகள் மிக குறைவாகவும் புரதம் மற்றும் நார்சத்து போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவும் இருப்பதனால அவை ஆரோக்கியமான உடல் நிறை குறியீட்டை வந்து பராமரிக்க உதவும் அப்படின்னு வந்து ஆய்வு முடிவு கூறுது. ஒரு கையளவு வேர்க்கடலை சாப்பிட்டா போதும், உங்களுடைய பசி அடங்கி நீங்கள் வந்து நிறைவா காணப்படுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேர்க்கடலை சாப்பிட்றது குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் மற்றும் ஒட்டுமொத்த கொலஸ்ட்ராலுடைய அளவை சிறப்பாக ஒழுங்குபடுத்துவதோடு தொடர்புடையது அப்படின்னு வந்து ஆய்வு முடிவு வந்து குறிப்பிடுது. ஸோ இந்த பண்பு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய இதயத்திற்கு சிறந்தது. ஏன் அப்படின்னா இது உங்களுடைய இரத்த நாளங்களை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும், அடைப்புகள் மற்றும் இதய நோய்களை வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வேர்க்கடலை போன்ற தாவர புரதங்கள் நிரம்பிய உணவு மூலமானது ஜிம்முக்கு போறவங்க எல்லாருமே வந்து நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நல்ல ஒரு புரோட்டீனாகவும் நமக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு ஃபுட்டாகவும் வந்து இருக்கிறதுனால கண்டிப்பா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேர்க்கடலையில கலோரிகள் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் உயர் ரத்த அழுத்தம் அல்லது நமக்கு ஏதாவது வந்து டயட்ல இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடிய ஒரு சிறந்த ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மக்களே தொடர்ந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஸோ வந்து அது ஆரோக்கியம் நிறைந்ததாக வந்து இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு உண்மையான விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய அனைத்து காய்கறிகளும் பழங்களும் நம்ம எப்பனாச்சும் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து அதை பயன்படுத்துகிறோம். ஸோ வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.